போர் கண்ட சிங்கம்.
அத்தியாயம் முப்பத்தி மூன்று. மிலாஞ்சி பொடியின் சக்திகள் அவனது உடலின் ஒவ்வொரு துகளிலும் கலந்து அவனது உடல் வலுவடைந்து கொண்டிருந்தது. அவனது இடத்தில் வேறு யாராவது இருந்திருந்தால் அநேகமாக உடல் கிழிந்து சக்திகள் அனைத்தும் வெளியே வந்திருக்கும். ஆனால் சமரன் மிகவும் சக்தி வாய்ந்தவன். அதனால்தான் உள்ளே ஊடுருவிய அதீத சக்தியின் உந்துதலை அவனால் மிகவும் சிரமப்பட்டு கட்டுப்படுத்த முடிந்தது. நரம்புகள் புடைக்க கத்திக்கொண்டே அவன் தனது வலியை பொறுத்து கொண்டிருந்தான். ஆ! சமரனின் உடலை சுற்றி பச்சை நிறத்தில் வெளிச்சம் தோன்றியது. அந்த ஒளியால் சூழப்பட்ட சமரன் கடுமையான மின்சார அதிர்ச்சிக்கு சமமான வலியை உணர்ந்து துடித்துக் கொண்டிருந்தான். திடீரென அந்த சக்திகள் உச்சத்தை அடைந்தது. அவன் வலியில் துடியாய் துடித்தான். சத்தமாக கத்தத் தொடங்கினான். அவன் வலியால் துடிப்பதை பார்த்த வருணமித்திரர் உடனே மோதிரத்தின் வழியாக அவனை அழைத்தார். சமரா, சமரா, நான் சொல்றதை கேளு. அது உன்னோட உடம்புக்குள்ள ஊடுருவி வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. உடனே அந்த சக்திகளை உனக்குள்ள கட்டுப்படுத்து. இல்லைன்னா அது உன் உயிருக்கே கூட ஆபத்தாயிடும். ம், உடனே கட்டுப்படுத்து, விடாம முயற்சி பண்ணு என்றார். அவரது வார்த்தைகள் சமரனின் உள்ளத்திலும் மனதிலும் எதிரொலிக்க ஆரம்பித்தது. தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ள ஆழ்ந்த மூச்சை இழுத்துவிட்டு இரண்டு கைகளையும் இணைத்து சக்தியை அடக்க முயன்றான். கண்களை மூடிக்கொண்டு மணிக்கட்டை சுழற்றத் தொடங்கியவுடன் அவனது உடலின் ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் அவனுக்கு கிடைத்த புதிய ஆற்றல்கள் எவ்வாறு பரவ ஆரம்பித்தன என்பதை உணர்ந்தான். உடல் முழுவதும் பச்சை ஒளி பளபளத்துக் கொண்டிருந்தது. சீக்கிரம் சமரா, நீ உன்னோட ஆன்மாவை பயன்படுத்தி இந்த சக்திகளை கட்டுக்கு கொண்டு வா. இந்த சக்தியை உன்னால கட்டுப்படுத்த முடியலன்னா மறுபடியும் நீ எட்டு நட்சத்திரத்துக்கு கீழே வந்துடுவ. அப்படி நடக்க கூடாது. அப்படி நடந்தா நீ இத்தனை நாள் பட்ட கஷ்டம் எல்லாம் வீணாயிடும். இப்போ நீ அந்த யவனிகாவை ஜெயிக்கிறத பத்தி யோசி, உன்னோட அப்பாவை பத்தி யோசி, கட்டுப்படுத்து சமரா, நல்லா முயற்சி செய் சமரா என்று சொல்லிக் கொண்டே இருந்தார். அவரது பேச்சை கேட்டு சமரன் தலையசைத்து மேலும் ஆழமாக சக்திகளின் மீது கவனம் செலுத்தத் தொடங்கினான். சில கணங்களுக்கு பிறகு திடீரென்று அவனது ஆன்மா அத்துமீறி வெளியேறத் துடிக்கும் சக்திகளை வெல்லத் தொடங்கியது. அவனுடைய தலைக்கு மேல் ஒரு சூறாவளி உருவாகத் தொடங்கியது. இந்த சுழல் காற்று அவன் வாய் வழியாக சென்று அவனது உடலுக்குள் நுழைந்தது. அது மின்சாரத்தைப் போல மின்னிக் கொண்டிருந்தது. அவன் வலியில் மேலும் முணங்கினான்.
அப்போது வருணமித்திரர் மோதிரத்தை விட்டு வெளியே வந்து சக்திகளை கட்டுப்படுத்துவதில் சமரன் மிகவும் சிரமப்படுவதைக் கண்டார். ஆனால் அவனது ஆன்மாவைக் கொண்டு அவற்றை கட்டுப்படுவதை பார்த்து அவர் ஆச்சரியப்பட்டார். சில வினாடிகளிலேயே சமரன் மிகவும் சோர்வடைந்து விட்டான். விட்டுடாத சமரா, விட்டுடாத, இன்னும் கொஞ்சம் தான், இன்னும் கொஞ்சம் முயற்சி செய் சமரா. நீ அபராஜிதன் பட்டத்துக்கு ரொம்ப பக்கத்துல நெருங்கிட்ட, விடாம பண்ணிட்டே இரு, இன்னும் சில வினாடிகள் தான், ஆ அப்படிதான் என்று அவனை உற்சாகப்படுத்திக் கொண்டே இருந்தார். இதை கேட்ட சமரன் தனது கடைசி முயற்சியை மேற்கொண்டான். மேலும் தனது முழு பலத்தையும் பயன்படுத்தி கத்திக்கொண்டே சக்தியை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முயற்சி செய்து கொண்டிருந்தான். அவனது பற்கள் சிலிர்த்து கண்கள் மூடும் நிலையில் இருந்தது. அப்போது திடீரென அந்த சக்தியின் வெளிச்சம் உக்கிரமடைந்து ஒரு மாபெரும் வெடிச்சத்தம் கேட்டது. பூம்! அந்த வெடிச்சத்தத்தால் சமரன் சத்தத்துடன் தரையில் வீசி எறியப்பட்டான். உடலெங்கும் மின்சாரம் பாய்வது போன்ற சத்தம் வந்து கொண்டிருந்தது. அவன் தலைக்கு மேல் சுழன்று கொண்டிருந்த சுழல் காற்று முடிந்துவிட்டது. ஆனால் வருணமித்திரர் சமரனை பார்த்து சந்தோஷமாக சிரிக்க ஆரம்பித்தார். சமரா, நீ இத்தனை நாளும் கஷ்டப்பட்டது எதுவும் வீண் போகல. ஒரு வழியா நீ அபராஜிதன் ஆயிட்ட சமரா என்றார். அவன் குகையின் மேற்கூரையை பார்த்து கொண்டு தரையில் சோர்வாக படுத்திருந்தான். அப்போது அவன் தன் உடலில் அபரிமிதமான சக்தியை உணர்ந்தான். அவன் வருணமித்திரரை பார்த்து சந்தோஷத்தில் புன்னகைக்கத் தொடங்கினான். மரணத்தின் விளிம்பு வரை சென்று மீண்டும் உயிரோடு வந்ததை அவன் நன்கு அறிந்திருந்தான். அவனுடைய சுவாசம் கனமாக இருந்தது. மூச்சு விடவே சற்று சிரமப்பட்டான். ஆனால் அவன் நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அத்தகைய சக்தியை தன் உடலுக்குள் உணர்ந்தான். அவன் முகத்தில் இருந்த புன்னகை மெதுவாக சிரிப்பாக மாறியது. குகையெங்கும் அவனுடைய சிரிப்பு எதிரொலித்தது. அதை கேட்டு வருணமித்திரரும் மகிழ்ச்சியடைந்தார். யவனிகாவின் அவதூறான வார்த்தைகளை நினைவு கூர்ந்தான். அரண்மனையில் அனைத்து மக்கள் முன்னிலையிலும் தனது தந்தை தலைகுனிந்து அமர்ந்திருந்த காட்சியையும் நினைவு கூர்ந்து பார்த்தான். அவளுடைய வார்த்தைகளால் தன்னைத்தானே பலவீனமாக நினைத்து நொந்து போன காட்சிகள் அவன் நினைவுக்கு வந்தது. தற்போது அவற்றையெல்லாம் கடந்து விட்டதை நினைத்து மிகவும் மகிழ்ந்தான். அவனது கண்களில் இருந்து ஆனந்த கண்ணீர் வழிந்தது. அவன் மெல்ல எழுந்து நிற்க முயன்றான். ஆனால் அவனால் நிற்க முடியவில்லை. அவனுடைய கால்கள் மிகவும் நடுங்கிக் கொண்டிருந்தது. அப்போதுதான் திடீரென ஏதோ ஒரு வித்தியாசத்தை உணர்ந்தான். உடனே கண்களை மூடிக்கொண்டு உள்ளே நடக்கும் மாற்றத்தை அறிந்து கொள்ள முயற்சித்தான். சுய தரிசனம் எனப்படும் ஆற்றல் தனது உடலின் ஒவ்வொரு பகுதியிலும் பாய்வதை உணர்ந்தான். அந்த சக்திகளை அவன் தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முயற்சித்தான். அவனது முகபாவங்கள் அவ்வப்போது மாறிக்கொண்டிருந்தன. அவன் மீண்டும் கண்களை திறந்தபோது அவன் கண்களின் நிறம் இப்போது முற்றிலும் வெண்மையாக மாறிவிட்டது. சட்டென அவனது வாயிலிருந்து அவனது உடலின் தேவையற்ற சக்திகள் அனைத்தும் வெளியேறத் தொடங்கின.
அப்போது அவன் முகத்தில் வித்தியாசமான பிரகாசம் தோன்றியது. சில வினாடிகளில் அவை அனைத்தும் அடங்கி மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பினான். முகம் சந்தோஷத்தில் பிரகாசித்தது. அதன் பிறகு அவன் வருணமித்திரரை பார்த்து, குருவே, முடிஞ்சது, எல்லாமே வெற்றிகரமா முடிஞ்சது குருவே என்று உற்சாகத்தோடு சத்தமாக கூறினான். அவர் கடுமையான முகத்தோடு,
ம், ஆமா சமரா, நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலிதான். முதல் தடவையிலேயே சக்திகளை உன் கட்டுப்பாடுக்குள்ள கொண்டு வந்துட்டியே
என்றார். என்னது அதிர்ஷ்டமா? அது சரி, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு என்னோட வலிகளை பொறுத்துக்கிட்டு தான் இந்த அபராஜித நிலையை அடைஞ்சிருக்கேன். அதை நீங்களும் பார்த்துட்டு தானே இருந்தீங்க. இப்போ என்னடான்னா இதெல்லாம் என்னோட அதிர்ஷ்டம்னு சொல்றீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா குருவே என்று கேட்டுக்கொண்டிருந்த போதே அவனுக்கு ஏதோ ஞாபகத்திற்கு வர சட்டென பேச்சை மாற்றி, ஆ குருவே, எனக்கு இப்போதான் ஞாபகம் வந்துச்சு. நான் மட்டும் அபராஜிதன் பட்டத்தை அடைஞ்சிட்டேன்னா எனக்கு நீங்க உயர்நிலை நுட்பத்தை சொல்லி கொடுக்கறேன்னு சொன்னீங்களே, இப்போதான் நான் அபராஜிதன் ஆயிட்டேன்ல, இப்போ சொல்லி தரலாம்ல என்றான் சமரன்.
அது எப்படி மறப்பேன் சமரா, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. இப்போ நான் உனக்கு எந்த நுட்பத்தை சொல்லி தரணும்னு நீ ஆசைப்படுற
என்றார். சமரன் ஏதோ யோசித்து விட்டு, நாலாவது நிலையில இருக்கிற ஏதாவது ஒரு சக்தி வாய்ந்த நுட்பத்தை கத்துக் கொடுங்க குருவே, அதை வச்சு நான் என்னோட சக்தியை மேலும் மேலும் அதிகப்படுத்திக்கிற மாதிரி இருக்கணும், அவ்வளோதான் என்றான். இதை கேட்ட வருணமித்திரரின் முகத்தில் லேசாக ஒரு அசௌகரியம் தோன்றியது. அதை கவனித்த சமரன், என்னாச்சு குருவே, ஏன் ஒரு மாதிரி ஆயிட்டீங்க? நான் ஏதாவது தப்பா கேட்டுட்டேனா என்ன? இல்லைன்னா ஒருவேளை உங்களுக்கு பெரிய பெரிய நுட்பங்கள் எல்லாமே தெரியும்னு என்கிட்ட சொன்னதெல்லாம் வெறும் பொய்யா? அதனாலதான் இப்படி ஆயிட்டீங்களா என்றான் சமரன். அவர் நுட்பத்தை பற்றி தன்னிடம் பொய் சொல்லியிருக்கலாம் என்று சமரன் ஒரு கணம் சந்தேகித்தான்.
நான் உன்கிட்ட பொய் சொல்லல சமரா, அதுக்கான அவசியமும் எனக்கு இல்லை. நான் சொன்னது எல்லாமே உண்மைதான். சக்தி வாய்ந்த நுட்பம் எனக்கு தெரியும். ஆனா
ஆனா என்ன குருவே, என்னால் அந்த நுட்பத்தை பயன்படுத்த முடியாதா என்ன என்றான்.
அப்படி இல்லை சமரா, கண்டிப்பா உன்னால் அந்த நுட்பத்தை உபயோகிக்க முடியும். ஆனா அந்த நுட்பத்தை கத்துக்கிறதுல நிறைய ஆபத்து இருக்கு
என்றார். கத்துக்கும் போதே ஆபத்தா? அப்படி என்ன ஆபத்து வரும் குருவே என்று ஆவலோடு கேட்டான் சமரன்.
இது உயர்நிலை நுட்பத்துல ஒண்ணு. இந்த நுட்பத்தை இது வரைக்கும் யாருமே பயன்படுத்தி நான் பார்த்ததே இல்லை. இது ரொம்ப ஆபத்தானதுங்கிறதால யாராலையும் அதை கத்துக்க கூட முடியல. என்ன ஆபத்துன்னு கேட்டா அதை பத்தி எனக்கு தெளிவா தெரியல. ஆனா அதை கத்துக்கிறது அவ்வளவு எளிதானது இல்லைன்னு மட்டும் எனக்கு நல்லாவே தெரியும். இதை கத்துக்க முயற்சி பண்ணவங்கள சுமார் எண்பது சதவீதம் பேர் இதை கத்துக்க முடியாம தோத்து போயிருக்காங்க. இருபது சதவீதம் பேருக்கு தான் இதை கத்துக்கவே வாய்ப்பு இருக்கு
என்றார். இதை கேட்ட சமரன் ஆச்சரியத்தோடு, எண்பது சதவீதம் பேருக்கு தோல்வியா என்றான். அவன் ஆச்சரியப்படுவதை பார்த்த வருணமித்திரர் நிதானமாக பதிலளித்தார்.
ஆமா சமரா, வெற்றிக்கு வெறும் இருபது சதவீத வாய்ப்பு தான். இது ரொம்ப ரொம்ப குறைவுதான். ஆனா அதுதான் உண்மை என்றார்.
குரு சொல்றதை வச்சு பார்க்கும்போது இது ரொம்ப ரொம்ப ஆபத்தானதா தான் தெரியுது. கத்துக்கிறது கஷ்டம்தான். ஆனா எப்படியாச்சும் கத்துக்கிட்டா போர்க்காலங்கள்ல இது ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். நம்ம நாட்டையும் மக்களையும் காப்பாத்த இது கண்டிப்பா பயன்படும். இதை கத்து வச்சுக்கிறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாம இந்த நுட்பத்தை கத்துக்கிற வாய்ப்பு பல பேருக்கு கிடைக்காது. எனக்கு குரு மூலமா இப்படி ஒரு அருமையான வாய்ப்பு கிடைச்சதே பெரிய விஷயம். இதை நான் கண்டிப்பா தவற விடக்கூடாது. நிச்சயமா இந்த நுட்பத்தை எப்பாடுபட்டாவது கத்துக்கணும் என்று நினைத்தான். அப்போது வருணமித்திரர் தொடர்ந்தார்.
இந்த நுட்பத்துக்கு இன்னும் சில சிறப்புகளும் இருக்கு. இதோட சக்தி காலம் போக போக அதிகரிச்சுட்டே தான் போகும். இதுல தெய்வீக ஒளிக்கும் முக்கியமான பங்கு இருக்கு சமரா
என்றார். தெய்வீக ஒளிக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? முதல்ல இந்த நுட்பத்தோட பேர் என்ன குருவே என்றான் சமரன்.
நான் இந்த நுட்பத்தை தவறுதலா தான் கத்துக்கிட்டேன். அதனால எனக்கு இதோட பேரு தெரியாது. அதனால நானே இதுக்கு வச்ச பேரு சுடர் மந்திரம். இதோட சிறப்பு என்ன தெரியுமா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காலப்போக்கில் இதோட சக்தி அதிகமாகிட்டே போகும். ஆனா அதுக்கு தெய்வீக ஒளியோட துணை இருக்கணும். அதாவது இதை கத்துக்கிறவங்க தெய்வீக ஒளியை தங்களுக்குள்ள கொண்டு வர வேண்டியிருக்கும். நான் உனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தெய்வீக ஒளி ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. அதை கண்டுபிடிக்கிறதே முதல்ல கஷ்டம். அதுக்கப்புறம் அதை கட்டுப்படுத்துறது அதை விட பெரிய கஷ்டம். நான் முதல் முதல்ல இதை கண்டுபிடிக்கும் போது என்னோட உயிரே என்னை விட்டு பிரிஞ்சு போறதை உணர்ந்தேன். ஆனா ரொம்ப சிரமப்பட்டு அதை எதிர்த்து போராடி என்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முயற்சி பண்ணேன். அந்த முயற்சியில தான் நான் என்னோட உடம்பை இழந்துட்டேன். ஒரு ஒளியா தான் இப்ப வாழ்ந்துட்டு இருக்கேன். நான் மட்டும் அந்த ஒளியை எதிர்த்து போராடாம இருந்திருந்தா இன்னைக்கு உன் முன்னாடி இருந்திருக்கவே மாட்டேன்
என்றார் வருணமித்திரர். பேசிக்கொண்டே வருணமித்திரர் மீண்டும் அந்த இருண்ட நினைவுகளுக்குள் மூழ்கினார். அன்று நடந்த பயங்கரமான காட்சியை அவர் நினைவு கூர்ந்தார். நினைவு கூர்ந்து பார்க்கும் போதெல்லாம் அவர் முகத்தில் ஒருவித பயம்தான் பிரதிபலித்தது. பின்னர் அவர் ஒரு ஆழமான மூச்சை எடுத்து நினைவுகளிலிருந்து வெளியேறினார்.
சமரா, இந்த நுட்பத்தை பழகிறதுக்கு ஒரே ஒரு தெய்வீக ஒளி மட்டும் போதாது. ஒண்ணுக்கும் மேற்பட்ட தெய்வீக ஒளிகளை உடம்புக்குள்ள சேகரிச்சு வைக்கணும்
என்று சொன்னவுடன், என்னது ரெண்டா? ஒரு ஒளி சக்திக்கே நீங்க அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க, ஆனா ரெண்டு சக்தினா எப்படி குருவே என்று ஆச்சரியத்தோடு கேட்டான் சமரன்.
நீ சொல்றது சரிதான். அது கிட்டத்தட்ட சாத்தியமே இல்லைன்னு சொல்லலாம். உண்மையை சொல்லணும்னா சக்தி சக்கரவர்த்தி தரத்துல இருக்கிறவங்க கூட அதுக்கு பயப்படுறத நான் பார்த்திருக்கேன். நான் என்ன சொல்றேன்னு உனக்கு ஏதாவது புரியுதா?
ஒரே உடம்புக்குள்ள ரெண்டு வகையான தெய்வீக ஒளிகளை கொண்டு வர முயற்சிக்கும் போது என்ன நடக்கும்னு நினைச்சு கூட பார்க்க முடியாது இல்லையா சமரா
என்றார். அவருடைய எச்சரிக்கையை கேட்டு சமரனும் சற்று பதற்றமடைந்தான். அவன் ஏற்கனவே அபராஜிதனாக மாற மிகவும் அதீத வலியையும் வேதனையையும் கடந்து வந்திருந்தான். ஆனால் தற்போது வருணமித்திரர் ஒரே உடலில் இரண்டு தெய்வீக ஒளிகளை இணைப்பதை பற்றி பேசினார். இந்த ஒளிகள் எவ்வளவு சக்தி வாய்ந்தவை என்பதை மிலாஞ்சி பொடி தயாரிக்கும் போது தன் அறையில் தன் கண்களாலேயே பார்த்திருந்தான் சமரன். அதனால் தானும் அதை கற்றுக்கொள்வது பற்றி பலமுறை ஆழமாக யோசித்து பார்த்தான். ஒளியை கட்டுப்படுத்தும் செயல்பாட்டில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் என்பதை உணர்ந்தான். ஒளி தன்னை எங்கும் கட்டுப்படுத்திவிடக்கூடாது என்பதை அவன் புரிந்து கொண்டான்.
என்ன சமரா, நான் சொன்னதை கேட்டு நீ பயந்துட்டியா? பயப்படுறது இயற்கைதான். ஆனா நம்ம ஹீமா வாகினியில யாருமே இந்த நுட்பத்தை தவறா கத்துக்க கூடாதுங்கிறது தான் என்னோட எண்ணம். நீ ஒன்னும் கவலைப்படாத சமரா. ஒரு நுட்பத்தை கத்துக்கிறதுக்கு முன்னாடி அதை பத்தின உண்மையான விஷயங்களை சொல்ல வேண்டியது அவசியம் இல்லையா? அதைத்தான் நான் சொன்னேன். இதெல்லாம் கேட்டு சாதாரண மனுஷங்க தான் பயப்படணும். நீ எதுக்கு சமரா பயப்படணும்? நீ ரொம்ப விசேஷமானவன், கடுமையான உழைப்பாளி, மாவீரன். நீயே இப்படி பயந்து பின்வாங்கினா எப்படி
என்றார் வருணமித்திரர்.
ஒண்ணு மட்டும் சொல்ற, நல்லா கேட்டுக்கோ சமரா. உன்னோட கடினமான பயிற்சிக்கு பிறகுதான் நீ அபராஜிதனாயிருக்க. ஒரு சாதாரண மனுஷன் இந்த தரத்துக்கு வர்றது குறைஞ்சது பத்து வருஷமாவது ஆகும். ஆனா நீ ரொம்ப சீக்கிரமாவே அபராஜிதன் பட்டத்தை அடைஞ்சிட்ட. அனாவசியமா மனசை போட்டு குழப்பிக்காத
என்றார். இதை கேட்ட சமரன் சற்று ஆறுதலாக உணர்ந்தான். குரு சொல்றதெல்லாம் சரிதான். இந்த நுட்பத்தை கத்துக்கிட்டா எப்பேற்பட்டவங்களையும் எதிர்த்து நிக்க முடியும் தான். ஆனா இதை கத்துக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு வகையான ஒளிய உடம்புக்குள்ள இறக்கணும்னு சொல்றாரே, அதுதான் கொஞ்சம் சவாலா இருக்கு. நான் எடுக்கிற அந்த முயற்சியில நானும் குரு மாதிரியே ஒளியா மாறிட்டேன்னா என்ன பண்றது என்று யோசித்தான். அவன் ஆழ்ந்த யோசனையில் இருப்பதைக் கண்ட வருணமித்திரர்,
என்ன சமரா, நீ இந்த நுட்பத்தை கத்துக்க விரும்புறியா இல்லையா
என்றார். இந்த கேள்வி அவனை குழப்பத்தில் ஆழ்த்தியது. இந்த நுட்பத்தை கத்துக்கிறவங்கள பத்துக்கு ரெண்டு பேர் தான் தேர்ச்சி அடைகிறாங்கன்னு குருவே சொல்றாரு. அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தனா நான் இருந்தா ஹீமாவாகினியோட சக்தி வாய்ந்த மாவீரர்கள்ல நானும் ஒருத்தனா இருக்க முடியும். என்னோட நாட்டையும் மக்களையும் காப்பாற்ற முடியும். யவனிகாவுக்கு நான் யாருன்னு நிரூபிக்க முடியும். ஒருவேளை அந்த எட்டு பேர்ல ஒருத்தனா இருந்து இந்த நுட்பத்தை கத்துக்கும் போதே தோத்து போயிட்டேன்னா அதுக்கப்புறம் நான் எதையெல்லாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்குன்னு நினைச்சாலே பயமா இருக்கே. மக்கள் எல்லாரையும் நான் அவதூறா பேசுவாங்க. அந்த யவனிகா இதுதான் நேரம்னு என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துவா என்று முடிவெடுப்பதை பற்றி ஆழமாக யோசித்துக் கொண்டிருந்தான் சமரன். சமரனின் குழப்பத்தை கவனித்த வருணமித்திரர்,
நான் ஒன்னும் உன்னை கட்டாயப்படுத்தல சமரா. இது முழுக்க முழுக்க உன்னோட விருப்பம்தான். இதுக்கு மேல நான் இதை பத்தி எதுவும் சொல்ல போறதில்ல. ஆனா நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் உன்கிட்ட கேட்கிறேன். அதுக்கு நீ உண்மையான பதில் மட்டும் சொல்லு
என்றார். என்ன குருவே, தாராளமா கேளுங்க என்றான் சமரன்.
மேகராணிக்கும் உனக்கும் பழக்கம் எப்படி?
என்றார். குரு எதற்காக திடீரென மேகராணியை பற்றி கேட்கிறார் என்பதை சமரனால் புரிந்து கொள்ள முடியவில்லை.
சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து இலவசமாக கேளுங்க. போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.